இந்த நிதியை எங்களுக்கு அன்பளிப்பு செய்த கனடாவில் வசிக்கின்ற சுதாகரன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் இந்த ஏற்பாடுகளை செய்த எங்களுடைய ஸ்தாபகர் விஸ்வலிங்கம் அருணகிரி கனடாவில் வசிக்கும், அதே போல குமாரசாமி பாஸ்கரன் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் எங்களுடைய ஸ்தாபகர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்கின்றோம் இந்த ஏற்பாட்டை செய்தமைக்காக.
ஹலோ. ஓ
அதே நேரம் அதை ஒழுங்கு செய்த எங்களுடைய அங்கத்தவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓ இப்போ எங்கே நிற்கிறீங்க? நே நேரா அப்படியே சந்திக்கு வர ரோட்டால வாங்க.
அதே போல் நீங்கள்
நான் கூட்டம் தொடங்கிட்டு.
நீங்கள் தூரமான இடம் சற்று வரோதய நகரிலிருந்து இங்கே வந்திருக்கிறீங்க, உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரியா? நேர ஓ நேர வாங்க. ஓ சந்திக்கு வர ரோட்டால நேர வாங்க.
அதே நேரம் அந்த சுதாகர் அவர்களுடைய தாயார் திருமதி அவர் வந்து காலம் சென்று விட்டார்.
நேர வந்து ஓ, நீங்க வரும்போது பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒழுங்கு இருக்கு, அதுல திரும்பாதீங்க. நேர வாங்க. நே கரிமுழுங்கே தாண்ட வேணாம், அதை தாண்டி இங்கால வாங்க.
காலம் சென்ற திருமதி வடிவாம்பிகை ராஜேஸ்வரன்
ஓ கரிமுழுங்கே தாண்ட வேணாம்.
வடிவாம்பிகை ராஜேஸ்வரன் அவர்களுடைய பிறந்த தினம் பிறந்த தினத்துக்காக வழங்கப்படுகிறது.
கை
எனவே அவருக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு பிறந்த தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே நேரம் அவர் இப்போ எம் மத்தியிலே இல்லாத காரணத்தினால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு நிமிடம் எழுந்து நின்று எங்களை கண்களை மூடி அஞ்சலி செலுத்துவோம், பிரார்த்தனை செய்வோம். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. இப்ப பேர் வாசிக்க வாசிக்க நீங்க வந்து இதை பெற்றுக்கொண்டு போகலாம். முதலாவதாக சச்சியண்ணன், நீங்க கொடுங்க.
வாங்க.
இல்லை இல்லை நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
நீங்க சேர் கொடுங்க, சேர் சேர் கொடுங்க.
ஆ சரி சரி.
வாங்க, நீங்க இங்கே வாங்க. அடுத்த ரைட். பேர் கூப்பிடுறார்கள், ஒரு ஒரு ஆளாக மெதுவாக வாங்க. அப்படி அப்படி வண்டிக்கு நீங்கள் போகலாம்.
சகாயமேரி, சகாயமேரி அதை வாங்கி இதுல வச்சுட்டு கீதா தேவன். அடுத்தது கீதா. அற்புத மேரி இன்னும் வரல, ஸ்டெல்லா வரையில, ஜெசிமா வரையில, நிரோஷா.
தன்சிகா.
சத்யன் சத்யன் உங்களுக்கு.
தன்சிகா. ஜெயலோஜினி.
ஜெயலோஜினி அம்மாங்க.